ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
தண்டனை அவங்க கொடுக்கறதோட நம்ம பொதுமக்களே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம்.
நரம்ப கட் பண்ணி விடுங்க.
தூக்கு தண்டனை கொடுத்துடணும் அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு.
பாகிஸ்தான்ல தப்பு செஞ்சாங்கன்னா உடனே தண்டனை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இங்க கொண்டாந்தாங்கன்னா தப்பே நடக்கும்.
சொல்றீங்க, எங்க செய்யறீங்க நீங்க? செய்ய காணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாங்க கோர்ட்டு மூலியம் போயிட்டோம், அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டோம். எங்க கொடுக்குறீங்க தண்டனை? கொடுக்கல.
இந்தியாவில மட்டும்தான் எல்லாரும் ஃப்ரீயா வளர்த்துறாங்க. எந்த சட்ட திட்டங்கள் எதுவுமே கிடையாது. இப்ப கடுமையாக்குங்க, இன்னும் கடுமையாக்குங்க.
பொண்ணு தப்பா பார்த்தாவே பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்ப ரொம்ப நடக்குதுன்னா முக்கால்வாசி ஹிந்திக்காரங்க தான். ஹிந்திக்காரங்க உள்ள வந்ததால நம்ம ரொம்ப பிரச்சனை.
இப்போ அரபு நாடுகள்லாம் வந்து கையை வெட்டுறாங்க, கால் வெட்டுறாங்க, பெண்களுக்கு எதிராக பண்றது வன்கொடுமை, இதுக்கெல்லாம் அந்த மாதிரி கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
சாவட்ட நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை. அந்த தண்டனைன்ற ஒரு வன்முறை வந்து கரெக்டா நடத்தணும். அது தொடும் போது அவங்களுக்கு அந்த பயம் இருக்கணும். அந்த பயம் வந்து அரசாங்கம் கொண்டு வரணும்.
ஆம்பளைங்க தான் நடு நைட்ல தைரியமா போகலாம் அப்படின்னு கிடையாது. இப்ப இருக்கிற காலத்துல வந்து பெண்களும் தைரியமா போகலான்றதுக்காக தான் அந்த ஒரு திட்டத்தையே வந்து கொண்டு வந்திருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியால பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தினந்தோறும் அதிகரிச்சு கொண்டே தான் இருக்கு. இந்த வன்கொடுமை செய்யறவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான தண்டனைகள் குறைவாக தான் இருக்கு. அதுக்கான தண்டனை காலமும் குறைவாக தான் இருக்கு. பட் இப்போ சமீபமா தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை செய்யறவங்களுக்கு தண்டனையை வந்து வலுப்படுத்தி இருக்காங்க. ஆயுள்ல இருந்து மரண தண்டனை வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு கவர்மெண்ட் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. இதை பெண்களும் பொதுமக்களும் எப்படி பாக்குறாங்க அப்படின்றத நம்ம அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண்களுக்கு ஆதரவா வந்து தமிழக அரசு பல விதிகளை வந்து மாத்தி இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அஸ் அ உமனா?
பொண்ணு தப்பா பார்த்தாவே பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். தண்டனை கொடுக்கணும்.
இப்போ கொண்டு வந்தது கரெக்டானதான். ஏன்னா இப்போ அரபு நாடுகள்லாம் வந்து கையை வெட்டுறாங்க, கால் வெட்டுறாங்க, பெண்களுக்கு எதிராக பண்றது வன்கொடுமை, இதுக்கெல்லாம் அந்த மாதிரி கொடுத்தா கூட நல்லா இருக்கும். ஓகேங்களா? தூக்கு தண்டனைன்னா ஒண்ணு யாருன்னா பிடிச்சி பெரிய ஆளை பிடிச்சி வெளியே வந்துருவாங்க. ஓகே, அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி பண்ணுங்க, இன்னும் கடுமையாக்குங்க.
ஆயுள் தண்டனை கொடுக்க கூடாது, தூக்கு தண்டனை கொடுத்துடணும் அந்த மாதிரி செய்யறவங்களுக்கு. ஒரு பொண்ணை கெடுத்து நாசம் பண்றவங்களுக்கு என்ன தண்டனை அதான் கொடுக்கணும். சும்மா ஆயுள் தண்டனை கொடுத்துட்டு மறுபடியும் அதே தப்பு தான் அவன் செய்வான் வெளியில வந்துட்டு. அது செய்யக்கூடாது. அதுக்கு மரண தண்டனை கொடுத்துடலாம்.
சாவட்ட நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை. அந்த தண்டனைன்ற ஒரு வன்முறை வந்து கரெக்டா நடத்தணும். நடத்த முடிச்சுனாதான் நெக்ஸ்ட் இன்னொருத்தரவங்க வந்து அது தொடும் போது அவங்களுக்கு அந்த பயம் இருக்கணும். அந்த பயம் வந்து அரசாங்கம் கொண்டு வரணும்.
இந்தியாவில மட்டும்தான் எல்லாரும் ஃப்ரீயா வளர்த்துறாங்க.
எந்த சட்ட திட்டங்கள் எதுவுமே கிடையாது. இப்போ கடுமையாக்குங்க, இன்னும் கடுமையாக்குங்க, அதுதான் நல்லது.
தண்டனை வலுப்படுத்தினாதான் அந்த குற்றங்கள் வந்து செய்யறது வந்து கம்மியாகிட்டு வரும். அது கம்மியாகிறது இல்லாத நிறைய வந்து வெளியே வராதையும் சில குற்றங்கள் வெளியே வராதையும் போயிடுது. அதுவும் வெளியில கொண்டு வந்து இன்னமும் அவங்களுக்கு தண்டனை உருவாகி இந்த மாதிரி விஷயத்த நம்ம இந்த வன்கொடுமை நடக்கிற விஷயத்த காதுலே கேட்காத மாதிரி ஆகும்.
எல்லா தண்டனையும் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் நம்மளால ஃப்ரீடமா இருக்க முடியும்.
பெண்களை வன்கொடுமை பண்றவங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்குமா?
நரம்ப கட் பண்ணி விடுங்க, சன்னியாசமா திரியட்டும். எவ்வளவு பேர் திரியிறாங்கல்ல, அந்த திரியட்டும்.
தண்டனை அவங்க கொடுக்கறதோட நம்ம பொதுமக்களே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல, அதுதான் கரெக்டான தண்டனை. அவங்களால எதிர்பார்த்தா எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியாது.
மரண தண்டனை கொடுக்கணும் இல்லையா? ஆயுள் தண்டனை அதுல அங்கேயே சாவட்டும். மரண தண்டனை கொடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, அவங்களுக்கு பயம் வரட்டும். அப்ப பெண்களுக்குன்றது பாதுகாப்பு வரும்.
தூக்கு தண்டனை.
கொலை செஞ்சிடணும், விடக்கூடாது அவங்கள.
விடக்கூடாது.
அப்பதான் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பாடமா இருக்கும். அது
பாகிஸ்தான்ல தப்பு செஞ்சாங்கன்னா உடனே தண்டனை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இங்க கொண்டாந்தாங்கன்னா தப்பே நடக்காது. அவங்க எப்படி பண்றாங்களோ அந்த மாதிரி இங்க பண்ணாங்கனாக்கா தப்பு செய்யற வாய்ப்பே இல்லை.
நம்ம கண் எதிரில் அவனுக்கு தண்டனை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். நம்ம வந்து தப்பிக்கவே விடவே கூடாது.
எனக்கு தூக்கு தண்டனை தான் கரெக்டா இருக்கும். ஆமா, ஒரேடியா அதுதான் பண்ணணும். அவங்கள வெளியே விட்டு தெரியும் வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, திரும்பி அப்படிதான் பண்ணுவாங்க. அது ஒரேடியா நம்ம வந்து தூக்கு தண்டனை தான் கரெக்டா இருக்கும்.
மரண தண்டனை சொல்லியிருக்காங்களா? அதை பண்ணாங்கன்னா நீங்க அதை வரவேற்பீங்களா?
தூக்கு தண்டனைன்னா ரொம்ப லாங்கு, சட்டத்திலயும் ஒரு ஓட்டம் இருக்கு இல்லையா? அதனால தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனைன்னு போடுறாங்க. அப்ப வெளியே வந்த சான்ஸ் இருக்கு இல்லையா? தப்பிக்க வைக்கிறது இந்த டிஸ்டன்ஸ்.
ஆயுள் தண்டனை வந்து வரவேற்க மாட்டாங்க, மரண தண்டனை கொடுத்துடணும்.
நல்லதுதான், கரெக்டு தான். தண்டனை கொடுத்தாதான் தப்பு நடக்காது. தண்டனை கொடுக்கலன்னா என்ன இப்போ ஒன்றும் கிடையாது, பரவாயில்ல அப்படின்னு போயிட்டே இருக்கும். தண்டனை கொடுத்து நல்லது.
பண்ணணும். தப்பு பண்றவங்களுக்கு மரண தண்டனை வர வைக்கணும். அது யாருனாலும் இருக்கட்டும், தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கொடுத்தாதான்.
இது எவ்வளவு மேல் இல்ல இது வந்தது. கொஞ்ச நாச்சும் பாதுகாப்பா இருக்கலாம், பயப்படாம இருக்கலாம்.
இப்போ சமூகத்துல நிறைய பெண்களுக்கு எதிராக அநீதிகள் நடக்குதுலமா, இது எது காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா சட்டங்கள் வலுவா இல்லையா, தண்டனைகள் வலுவா இல்லையா, இல்ல யார் மேல தப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நடந்ததில்லை. இப்ப ரொம்ப நடக்குதுன்னா முக்கால்வாசி ஹிந்திக்காரங்க தான். ஹிந்திக்காரங்க உள்ள வந்ததால நம்ம ரொம்ப பிரச்சனை. அவங்க தான் எங்களுக்கு ரொம்ப பண்றது.
ட்ரக்ஸ் தான் அதிகமா இங்க இப்ப போயிட்டு இருக்கு எல்லா இடத்துலயும். சென்னையிலலாம் ஃபுல்லா ட்ரக்ஸ் தான். அதுதான் ஃபர்ஸ்ட், அதால தான் வந்து இதுவாகுது. ஸ்கூல் பசங்கலேருந்து படிக்கிறவங்க எல்லாருமே ஸ்பாயில் ஆகுறாங்க. அதை முதல் ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணணும்.
நம்ம மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கும், நம்மளும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லையா? ஒரு இடம் கூப்பிடுறாங்கன்னா நம்மளும் டக்குன்னு போகக்கூடாது. போற இடத்துல எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ சரிங்களா? நம்ம வந்து கூப்பிடுறவங்க யாரு நல்லா கண்டுபிடிச்சிட்டு போகணும். நம்ம வார்டில் போயிட்டோம்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அது ஏன்னா அரசாங்கத்தில் தான் சொல்லுவாங்க, அதை தான் குத்தம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடக்கக்கூடாது. எதனா ஒரு இடம் கூப்பிடுறாங்கன்னு சொல்ல நம்ம தீர விசாரிச்சுட்டு போகணும்.
நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறோம்ல பெரிய ஆளுங்க, அந்த இன்னும் கொஞ்சம் மேலே அந்த தட்டுத்திட்டங்களை கொண்டு வந்து இன்னும் பெண்களுக்கு நல்லா பாதுகாப்புன்ற ஒரு வன்முறையை அவங்க கொண்டு வந்து நம்மளுக்கு நிறுத்துறோம். நம்ம அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் கொண்டு வரோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா நம்ம அந்த ஸ்டேஜ் அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி இருக்கிற போது நம்மளுக்கு அந்த ஸ்டேஜ் ஒரு பாதுகாப்புன்ற ஒரு வன்முறை இது ஒன்றது நம்மளுக்கு கொடுத்து அவங்க ஆகணும்.
இவங்க அரசாங்கம் ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே இருந்தாங்க கேர்லெஸ்ஸா. ஆனா வந்து பெரிய இடத்துல இருந்து தான் நிறைய ப்ராப்ளம் வருது. சின்ன இடத்துல ஒன்று தான் வரும். பெரிய இடத்துல இருந்து திமிர்ல நிறைய பண்றாங்க. ஏன்னா நாங்களாம் சின்ன வயசா இருக்கும்போது அதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம், சரிங்களா? அந்த ரோட்ல போறது வருது, நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் கிட்ட தப்பா நடக்கிறாங்க, குழந்தைங்க கிட்ட எல்லாமே தப்பா தான் நடக்கிறாங்க. அது இல்லாம இப்ப கையை விட்டு காலை விட்டு இப்போ சரியா போகுது இல்ல உனக்கு, அப்ப பயம் இருக்கும்ல, உடனே கொடுங்க.
உடனே தண்டனை தரணும்,
அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் ஆண் பெண் எல்லாம் சமன் தானே சொல்றாங்க. உணர்ச்சிகளை அடக்கி வாழ்ந்தாதான் வாழ்க்கை. இந்தியால நாம இருக்கோம்.
சிஸ்டர், இப்போ நீங்க நினைச்சிருப்பீங்க முன்னாடிலாம், இப்ப என்னன்னா வந்து இவ்வளவு பிரச்சனைகள் பெண்களுக்கு நடக்குது, வன்கொடுமைகள் நடக்குது, ஆனா அதுக்கான தண்டனைன்னு பாத்தீங்கன்னா கம்மி தான்.
ஆமா,
சிறையில ஒரு 5 வருஷமோ ஒரு 6 வருஷமோ போட்டுருவாங்க, இல்லைன்னா ஆக்ஷன் கூட எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்கும்போது, அதுவும் தமிழக அரசு ரீதியா சார்பில் எடுக்கும்போது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு வந்து நாங்க கோர்ட்டு மூலியம் போயிட்டோம், அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டோம். எங்க கொடுக்குறீங்க தண்டனை? கொடுக்கல. தண்டனைன்ற முறை அறிவிக்கிறீங்க, அப்புறம் அதை தடை செய்யறீங்க. அவங்க நல்லா சுத்திட்டு இருக்கிறாங்க, திருப்பி அந்த தப்பு செய்யறாங்க. எங்க அவங்களுக்கு பயம் வரும்? எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு வரும்?
கரெக்ட்.
அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுங்க, பயம் வரட்டும்.
சொல்றது மட்டும் இல்லாம செய்யணும்.
பெண்களுக்கு வந்து செயல்ல காட்டக்கூடாது, செய்யுங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. பெண்கள் தெரியுறாங்க சொல்றீங்க, எங்க செய்யறீங்க நீங்க? செய்ய காணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு வரைக்கும் சொல்றீங்க, அவங்களுக்கு வந்து நடக்கல. அவங்க மீண்டும் மீண்டும் அங்க ஒண்ணு நடக்குது, அங்க ஒண்ணு நடக்குது. அப்ப எங்க நீங்க பாதுகாப்பு பெண்களுக்கு கொடுக்குறீங்க? எங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க? தண்டனை கொடுங்க, அவங்க சாவட்டும், தூக்குல போடுங்க, ஓகேவா? அது நடக்கட்டும். மத்தவனுக்கு அது பண்ணணும்னா பயம் இருக்கணும்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் தண்டனைகள் இருந்தது, 5 வருஷம் கொடுத்தாங்க. அந்த இதுவே வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்மளோட தமிழக அரசு வந்து நைட் மனநல தண்டனை கொடுத்துருக்காங்க.
மரண தண்டனை அளவுக்கு கொடுத்திருக்காங்க.
பிளஸ் வந்து நைட்ல டிராவல் பண்ணும்போது அந்த அந்த போலீஸுக்கே வந்து நம்ம ஒரு பைக்ல போறோம், கார்ல போறோம்னா அவங்களுக்கே தெரியாம வந்து அந்த நம்பர், நம்ம ஒரு கார்ல டிராவல் பண்ணோம், TN 23 8040 அந்த ஒரு நம்பர் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல நம்ம ஃபீட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா போயிடும், அந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு போயிடும். அதை வச்சு போலீஸ் வந்து நம்ம எங்க போறோம் ட்ராக் பண்ணிடுவாங்க. இதை விட ஒரு நல்ல பாதுகாப்பு வந்து நம்மளுடைய பெண்களுக்கு வந்து இருக்கவே முடியாது. அந்த ஒரு திட்டத்தை தான் நம்ம தமிழக அரசு mk stalin ஐயா வந்து நம்மளுக்காக கொண்டு வந்திருக்காரு.
இந்த மாதிரி சட்டங்களை திட்டங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கும் போது பெண்கள் வந்து தைரியமா, ஆம்பளைங்க தான் நடு நைட்ல தைரியமா போகலாம் அப்படின்னு கிடையாது. இப்ப இருக்கிற காலத்துல வந்து பெண்களும் தைரியமா போகலான்றதுக்காக தான் அந்த ஒரு திட்டத்தையே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நிறைய பெண்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஸ்கூல்லயே பாதுகாப்பு இல்லாம போகுது. ஸோ பெற்றோர் வந்து எப்படி குழந்தைங்களை வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறது கூட பயப்படுறாங்க. சின்ன வந்து ஒரு 5 இயர்ஸ் குழந்தை, 10 இயர்ஸ் குழந்தைங்களுக்கு கூட வந்து நம்பி அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க.
குழந்தைங்களையும் நல்லபடியாக வளர்க்கணுமா. ஒரு இடம் அனுப்பக்கூடாது, யாரையும் நம்பி விடக்கூடாது. இதான் தெரியாத முகம் தெரியாதவங்கள வீட்டு உள்ள சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் நம்மளும் பெற்றவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களையும் குறை சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்ம பெற்றவங்களும் கவனமாக இருக்கணும், குழந்தைங்களும் கவனமாக இருக்கணும். அதுங்களுக்கு சொல்லி வளர்க்கணும்.
ஆசிரியர்ன்றது அவங்க தான் குரு. ஏன்னா அவங்க வந்து அவங்கள நம்பி தான் வந்து பேரண்ட்ஸ் அனுப்புறாங்க. ஆனா அந்த இடத்துலயே வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஸோ அதெல்லாம் கூட நம்ம அரசு வந்து பார்த்து கவனிச்சு நிறைய சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.